நல்லதோர் வீணை செய்தே அதை நலங்கெட புழுதியில் எறிவதுண்டோ?
வணக்கம். மீண்டும் சிந்தனைக்கு ஒரு விருந்து நிகழ்ச்சியின் ஊடாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சியடைகின்றேன்.
அதை நலங்கெட புழுதியில் எறிவதுண்டோ? சொல்லடி சிவசக்தி, ஏனை சுடர்மிகும் அறிவுடன் படைத்து விட்டாய். சொல்லடி சிவசக்தி, ஏனை சுடர்மிகும் அறிவுடன் படைத்து விட்டாய்.
வல்லமை தாராயோ, வல்லமை தாராயோ, இந்த மாநிலம் பயனுற வாழ்வதற்கே. தசையினை தீ சுடினோ சிவ சக்தியை பாடுநல் அகங்கேட்டே, நசையரு மனம் கேட்டேன், நித்தம் நவமென சுடர் தரும் உயிர் கேட்டேன், அசைவரு மதி கேட்டேன். இவை அருள்வதில் உனக்கெதும் தடையுளதோ? இவை அருள்வதில் உனக்கெதும் தடையுளதோ?
இங்கு பாரதியார் ஆனந்தம் எனும் அற்புதமான ஒலியை இசைக்கக்கூடிய மனித வாழ்வு எனும் வீணையை நாம் வீணாக துன்பம் துயரம் எனும் புழுதியிலே வீசி விடுகின்றோம் என ஆவேசத்துடன் கூறுகின்றார். இதனை நாம் ஏற்றுக்கொள்ளலாம் அல்லது ஏற்றுக்கொள்ளாது விடலாம். ஆனால் நமது நிஜ வாழ்க்கை என்ன கூறுகின்றது என்பதனைத்தான் நாம் பார்க்க வேண்டும். 1000 அடி உயரத்திலே மெல்லிய ஒரு கயிற்றினிலே மனிதன் ஒருவன் நடந்து சாகச வித்தை காட்டிக் கொண்டிருக்கின்றான். அவனது கையிலே ஒரு மூங்கில் தடி அவனுக்கு தேவையான சமநிலையை கொடுத்து கொண்டிருக்கின்றது. அவனது கால் ஒரு சிறிது பிசகினாலும் அவன் மரணத்தை தான் சந்திக்க வேண்டும் என்பதிலே சந்தேகமே இல்லை. அவனது கையில் உள்ள ஒரு மூங்கில் தடிதான் அவனை பாதுகாத்து கொண்டிருக்கின்றது. அவனை நாம் பார்க்கும் பொழுது அவன் இருக்கும் உயரத்தை நம்மால் காண முடிகின்றது. அவனுக்கு ஏற்படக்கூடிய ஆபத்தும் நமக்கு புலப்படுகின்றது. ஆனால் நாமும் நமது வாழ்வினிலே அவ்வாறான ஒரு கயிற்றில் நடப்பவர் போலத்தான் வாழ்கின்றோம் என்பதனை உணர்வதில்லை. ஆனால் நம்மை சுற்றி ஒரு தடவை பார்த்தோமானால் உண்மை என்னவென புலப்படும். சில செகண்ட்கள் கவனக்குறைவினாலே வாகன விபத்தில் இறந்தவர்களும் கைகாலை இழந்தவர்களும் எத்தனையோ எத்தனையோ பேர்கள் உள்ளனர். மலை ஏறும் பொழுது அடி சறுக்கி மடிந்தவர்கள் பலருண்டு. அது மட்டுமல்ல, கவனம் தொலைபட்டு உடலில் மட்டுமல்ல உள்ளத்தில் வேதனையுடன் வாழ்பவர்களும் ஏராளம் உண்டு.
கேளீர் கேளீர் மானிடரே ஒரு சொல், இன்பம் பெறவே இறைவனை துதிப்பீர்.
கேளீர் கேளீர் மானிடரே ஒரு சொல், இன்பம் பெறவே இறைவனை துதிப்பீர்.
கேளீர் கேளீர் மானிடரே ஒரு சொல், இன்பம் பெறவே இறைவனை துதிப்பீர். இந்த பிறவியை தந்தவர் யாரோ?
இந்த பிறவியை தந்தவர் யாரோ?
ஏன் அவரை முழுதும் மறந்தீரோ?
ஏன் அவரை முழுதும் மறந்தீரோ?
நன்றி மறந்தீர் அறிவையும் இழந்தீர், இன்பம் பெறவே இறைவனை துதிப்பீர்.
நன்றி மறந்தீர் அறிவையும் இழந்தீர், இன்பம் பெறவே இறைவனை துதிப்பீர்.
கேளீர் கேளீர் மானிடரே ஒரு சொல், இன்பம் பெறவே இறைவனை துதிப்பீர். உண்பது உறங்குவதெல்லாம்,
உண்பது இறங்குவதெல்லாம்
எல்லாம் மிருகமும் செய்பவைதானே.
எல்லா மிருகமும் செய்பவைதானே.
ஏனோ மனித பிறவிதான் எடுத்தீர், இன்பம் பெறவே இறைவனை துதிப்பீர்.
ஏனோ மனித பிறவிதான் எடுத்தீர், இன்பம் பெறவே இறைவனை துதிப்பீர்.
கேளீர் கேளீர் மானிடரே ஒரு சொல், இன்பம் பெறவே இறைவனை துதிப்பீர். ஏனோ மனிதா மனதேனில் மமதை,
ஏனோ மனிதா மனதினில் மமதை,
காலன் பிடியில் பொம்மைகள் நாமே.
காலன் பிடியில் பொம்மைகள் நாமே.
கழிந்த காலம் இனி திரும்பாது, இன்பம் பெறவே இறைவனை துதிப்பீர்.
கழிந்த காலம் இனி திரும்பாது, இன்பம் பெறவே இறைவனை துதிப்பீர்.
கேளீர் கேளீர் மானிடரே ஒரு சொல், இன்பம் பெறவே இறைவனை துதிப்பீர்.
காலையிலே நீங்கள் தேநீர் தயாரிப்பதற்காக பாலை எடுத்து சட்டியிலே ஊற்றுகிறீர்கள். பாலோ திரண்டு பாலாக இல்லாமல் தயிர் போல விழுகின்றது. அதனை உங்களது கண்களால் பார்க்க முடிகின்றது. பின்னர் அதனை மணந்து பார்க்கும் பொழுது ஒருவித புளிப்பு வாடை வீசுகின்றது. ஆனால் அந்த பால் உள்ள போத்தலில் உள்ள கால வரையறையை பார்த்தீர்கள் என்றால் அதில் இந்த பால் இன்னமும் 2 வாரங்களுக்கு உபயோகிக்கலாம் என எழுதப்பட்டுள்ளது. இப்பொழுது கேள்வி என்னவென்றால், நீங்கள் எதனை நம்பப் போகின்றீர்கள் என்பதுதான். கண்களால் பார்த்து மூக்கினால் நுகர்ந்த விஷயத்தை நம்பப் போகின்றீர்களா, அல்லது அந்த போத்தலிலே எழுதியிருக்கும் விஷயத்தை நம்பப் போகின்றீர்களா? இது என்ன கேள்வி? நிச்சயம் அந்த பாலை நாம் உபயோகிக்கப் போவதில்லை. கண்களால் பார்த்து மூக்கினால் நுகர்ந்த விஷயத்தைத்தான் நம்புவோம் என கூறுவோம். ஆனால் தினசரி வாழ்க்கையில் அவ்வாறு தான் செய்கிறோமா? யாரோ ஒருவர் இறந்த பின்னர் தான் மோட்சம் கிடைக்கும் என்றார். நாமும் நம்பினோம். கடவுள் அங்கே உள்ளார் என்று ஒருவர் கூறினார். நாமும் நம்பினோம். ஆனால் உண்மையிலே எப்பொழுதாவது அவரை உணர விரும்பினோமா?
சிவமும் இரண்டென்பர் அறிவிலார். அன்பே சிவமாவது ஆரும் அறிகிலார். அன்பும் சிவமும் இரண்டென்பர் அறிவிலார். அன்பே சிவமாவது ஆரும் அறிகிலார். அன்பே சிவமாவது ஆரும் அறிந்தபின் அன்பே சிவமாய் அமர்ந்திருந்தாரே. அன்பே சிவமாவது ஆரும் அறிந்தபின் அன்பே சிவமாய் அமர்ந்திருந்தாரே.
அடுத்து பிரேம் ராவட் அவர்கள் ஆற்றிய உரையின் தமிழ் மொழிபெயர்ப்பின் ஒரு பகுதியினை கேட்போம்.
வாழ்வை நிம்மதியாகவும் ஆனந்தமாகவும் வாழ்வதற்கு நமது புரிந்துணர்வு என்ன கருத்துக்களினால் அல்லாமல் அனுபவத்தின் மூலம் கட்டி எழுப்பப்பட வேண்டும். இங்கு குறிப்பாக ஒரு அனுபவத்தை பற்றி அழுத்திக் கூற வேண்டியுள்ளது. அது அரசியல் மற்றும் கலாச்சார தடைகளை எல்லாம் கடந்து செல்லக்கூடிய அமைதிக்கான ஒரு உள்ளுணர்வு பற்றியது. அனுபவத்தில் இருந்துதான் புரிந்துணர்வு கட்டி எழுப்பப்பட வேண்டும். சில சந்தர்ப்பங்களில் என்ன கருத்துக்கள் உள்ளே நுழைந்து விடுகின்றன. அப்பொழுது அவற்றை துடைத்தெடுத்து வெளியே வீசிவிடுங்கள். ஏனெனில் அவை நிஜமானவை அல்ல. அவற்றில் எந்த உண்மையும் இல்லை. உண்மை நிலையானது, நீங்கள் அறிந்திருப்பதை விட மிகவும் அழகானது. ஆனால் மக்கள் உண்மை நிலையை காணாமல் பயத்துடன் வாழ்கிறார்கள். உண்மை நிலையானது தனித்துவமான அழகுடையது. அது இனிமையானதும் அத்துடன் எளிமையானதும் கூட. எமக்கு தரப்பட்டுள்ள இந்த உயிர் வாழ்வானது மிகவும் அழகானது. நாம் அதனுடன் தொடர்பை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். என்ன கருத்துக்களினால் அல்லாமல் உண்மையாகவே நாம் தொடர்பை ஏற்படுத்த வேண்டும். அங்கே வித்தியாசம் ஒன்று இருப்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். கற்பனையினால் உருவாக்கப்பட்ட அமைதி ஒன்று உள்ளது. நீங்கள் அங்கே இருப்பதாக எண்ணும் அந்த அமைதியானது உண்மையிலேயே அங்கே இல்லை. ஆனால் உண்மையான அமைதி என்று ஒன்று உள்ளது. உங்களிடம் எந்த அமைதி உள்ளது? நீங்கள் அந்த உண்மையான அமைதியை பெற வேண்டும். அதுதான் அந்த தெளிவு. என்னுடைய வாகனத்தின் முகப்பு கண்ணாடி தூசியினால் நிறைந்திருப்பதை நான் விரும்பவில்லை. நான் அதை தெளிவாக வைத்திருக்க வேண்டும். ஏனெனில் எனது வாழ்வில் எனக்கு தேவைப்படுவது என்ன, நான் அனுபவிக்க வேண்டியது எது, நான் அனுபவிக்க கூடாதது எது என்பதைத்தான் நான் கண்டுகொள்ள வேண்டும். நீங்கள் உங்களது வீட்டை பேப்பரினால் கட்டினால் காற்று வீட்டை தள்ளி வீழ்த்திவிடும். அதை நீங்கள் மரத்தினால் கட்டினால் அது எரிக்கப்படலாம். எனவே நீங்கள் அதை உறுதியான பொருளைக் கொண்டு கட்ட வேண்டும். நிலையாக நிற்கக்கூடிய பொருளால் கட்ட வேண்டும்.
புரிந்துணர்வினால் உங்கள் வீட்டை கட்டுங்கள். உண்மையான விளக்கத்தினால், உங்கள் சொந்த அனுபவத்தினால் கட்டுங்கள். அப்போது உங்களால் அந்த வீட்டில் சௌகரியமாக வாழ முடியும். நிலநடுக்கத்தை பற்றி நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. சூறாவளியை பற்றியும் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. இவை பிரேம் ராவத் அவர்களின் உரையில் இருந்து எடுக்கப்பட்டவை. பிரேம் ராவத் அவர்கள் தனது சிறு வயதிலிருந்தே, இந்தியாவில் இருந்த காலத்தில் இருந்தே சர்வதேச ரீதியில் அமைதிக்காக உள்ள தாகம் பற்றியும் அதை நமக்குள்ளே நிறைவு செய்வதற்கான சாத்தியம் பற்றியும் உரையாற்றி வருகின்றார். அவர் தனது 13வது வயதில் உலகின் ஏனைய பாகங்களுக்கு அவரின் செய்தியை கொண்டு வரும்படி கேட்டுக்கொள்ளப்பட்ட அழைப்புகளை ஏற்றுக்கொண்டார். அவர் தனது பிரயாணங்களின் போது 10 மில்லியனுக்கும் மேற்பட்ட மக்களுக்கு உற்சாகத்தை அளித்துள்ளதுடன் மட்டுமல்லாமல் அந்த தொடர்பை ஏற்படுத்துவதற்கும் உதவி வருகின்றார். உண்மையான அமைதியை அடைவதற்கான ஒரே வழி எம்முள்ளே உள்ள வாழ்வின் உண்மை நிலையை அனுபவிப்பதுதான் என அவர் கூறுகின்றார். அவர் பொது நிகழ்ச்சிகளில் உரையாற்றும் போது பார்வையாளர்கள் கேட்கும் கேள்விகளுக்கு பதிலளிப்பதுண்டு. அதில் ஒரு பகுதியினை இப்பொழுது கேட்போம். கேள்வி: எனது வாழ்வை எப்படி வாழ வேண்டும் என்பது பற்றி நான் பல்வேறு விதமான கருத்துக்களை கேட்டு வருகின்றேன். எனக்கு பொருத்தமானது எது என்பதை நான் எவ்விதம் கண்டுகொள்ள முடியும்? பதில்: உண்மையான விடயத்தின் மேல் உங்கள் வாழ்வை கட்டியெழுப்புங்கள். வைக்கோலினால் நீங்கள் உங்கள் வீட்டை கட்டினால் காற்று வந்து உங்கள் வீட்டை அழித்துவிடும். அது நீண்ட காலம் தாக்குப்பிடிக்கக்கூடிய விதத்தில் அதனை கட்டுங்கள். அப்போது உங்களால் சௌகரியமாக வாழ முடியும். உங்களுக்கு தங்குமிடம் ஒன்று இருந்து கொண்டிருக்கும். கேள்வி: எனது வாழ்வு ஓரளவிற்கு அமைதியாக உள்ளது. என்னிடம் உண்மையான அமைதி உள்ளதா இல்லையா என்பதை நான் எப்படி கூற முடியும்? பதில்: தங்களிடம் நல்ல குடும்பம் இருப்பதால், நல்லதொரு நாய் இருப்பதால், நல்லதொரு பூனை இருப்பதால், நல்லதொரு கிளி இருப்பதால், நல்லதொரு தொழில் இருப்பதால் தம்மிடம் அமைதி உள்ளதாக அநேக மக்கள் கூறுவதுண்டு. அவர்கள் ஆனந்தமாக உள்ளார்கள், அவர்கள் நன்றாக உள்ளார்கள். ஆகவே அவர்கள் தாம் அமைதியாக இருப்பதாக கூறுகின்றார்கள். ஒரு நாள் அவையெல்லாம் இல்லாமல் போகும் பொழுது என்ன நடைபெறும்? கற்பனை அமைதியானது ஒரு படத்தை போன்றது. சூரியனின் படத்தை வைத்துக்கொண்டு உங்களால் என்ன செய்ய முடியும்? சூரியன் பிரகாசமானது, ஆனால் சூரியனின் படம் பிரகாசமானதல்ல. இரவு நேரத்தில் சூரியனின் படம் ஒன்றை எடுத்து அது உங்கள் வீட்டை ஒளியேற்றும் என்று நீங்கள் நம்ப முடியாது. சூரியனின் படம் ஒளியை உருவாக்காது, ஆனால் சூரியன் ஒளியை உருவாக்கும். அந்த படம் ஒளியை உருவாக்காது. உணவின் படம் உணவல்ல, உணவுதான் உணவு. நீங்கள் உணவை பற்றி வாசிக்கலாம், ஆனால் ஒரு நிலையில் நீங்கள் உணவை உண்ண வேண்டும். அதேபோல் கற்பனை அமைதி அமைதி அல்ல, உண்மையான அமைதிதான் அமைதி. கேள்வி: அந்த அமைதிதான் எனக்கு தேவை என்பதை நான் எவ்விதம் அறிந்து கொள்ள முடியும்? பதில்: நம் எல்லோரிடமும் கனவுகள், நம்பிக்கைகள், நமது ஆர்வங்கள் உள்ளன. இந்த எல்லா நம்பிக்கைகளிலும் கனவுகளின் அடியிலும் அமைதியில் இருப்பதற்கான, நிறைவடைவதற்கான, ஆனந்தமாக இருப்பதற்கான, திருப்தியாக இருப்பதற்கான விருப்பம் உள்ளது. எனவேதான் இந்த உயிர் வாழ்வின் உண்மை நிலையை ஏற்றுக்கொள்வது மிக முக்கியமாக உள்ளது. அது மிக அழகானது, அது மிக எளிமையானது, அது மிக உண்மையானது. இந்த வாழ்வை அனுபவியுங்கள். உண்மையாகவே அது மிக முக்கியமானது. அப்பொழுது எல்லா விடயங்களும் சரியான விதத்தில் அமையும்.
மதிமயங்காதே மனமே, மதிமயங்காதே மனமே, நீ என்றும் மதிமயங்காதே மனமே, நீ என்றும் மதிமயங்காதே மனமே.
மீண்டும் மேலும் ஒரு சிந்தனைக்கு ஒரு விருந்து நிகழ்ச்சியினூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை அன்பு வணக்கம் கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.
நீ என்றும் மதிமயங்காதே மனமே, நீ என்றும் மதிமயங்காதே மனமே.